வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நடிகர் பொன்னம்பலத்தை அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். 750 ஊசிகள், எதிரிக்கு கூட வரக்கூடாத ஒரு நிலைமை, கோடிக்கணக்கில் உதவுன ஒரு பிரபல நடிகர், சூப்பர் ஸ்டார் பட வில்லனோட இந்த சோக கதையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தன்னோட கம்பீரமான உடல் பலத்தால் ஹீரோக்களையே பந்தாடுற அளவுக்கு மிரட்டல் வில்லனா நம்ம தமிழ் சினிமாவில் வலம் வந்தவர் தான் பொன்னம்பலம் அவர்கள்னே சொல்லலாம். 1988ஆம் ஆண்டு நடிகர் பிரபுவோட நடிப்பில் வெளியான கலியுகன்ற படத்தின் மூலமாக தான் நம்ம தமிழ் துறை உலகத்தில் அறிமுகமாகியிருக்காங்க. இதுக்கப்புறம் அபூர்வ சகோதரர்கள், வெற்றி விழா, மைக்கேல் மதன காமராஜன், மாநகர காவல்னு சொல்லி அடுத்தடுத்து சூப்பர் ஹிட் படங்களில் நடித்து தன்னோட முத்திரையை பதிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொல்லலாம். நடிகர் சரத்குமாரோட நாட்டாம, கூலி, ரஜினியோட முத்து படங்கள் இவருக்கு ஒரு தனி அடையாளத்தை வாங்கி கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். 1999ஆம் ஆண்டு இவரோட நடிப்பில் மட்டும் 10 படங்கள் திரையரங்குகளில் வெளியாகிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசன், அஜித்குமார், விஜய் மற்றும் சத்யராஜன் சொல்லி முன்னணி நடிகர்களோட படங்களில் வில்லத்தனத்தில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடிச்சவர் தான் நடிகர் பொன்னம்பலம் அவர்கள்னே சொல்லலாம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, மலையாளம்னு சொல்லி பல மொழி படங்களையும் நடிச்சிருக்காங்க. இவங்களோட நடிப்பில் கடைசியாக 2022ஆம் ஆண்டு காட்டேரின்ற ஒரு திரைப்படம் வெளியாகிருக்கு. இதுக்கப்புறம் இவங்க நடிக்கவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது நடிகர் பொன்னம்பலையோட உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சிறுநீரக செயலிழப்பால் பாதிக்கப்பட்டிருக்க அவங்களுக்கு டயாலிசிஸ் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. நடிகர் பொன்னம்பலம் கூறியதாவது, நான் மருத்துவமனையில் இருந்தபோது என்னோட சிகிச்சைக்காக பண உதவி செய்தவர் நடிகர் சரத்குமார். அவர்தான் மற்றவங்கக்கிட்டையும் சொல்லி நிதி உதவிக்கு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. தனுஷ் வீட்டில் பிரச்சனை இருந்தப்போ கூட உதவினாங்க. நடிகர் அர்ஜுனோட வீட்டில் சோக சம்பவம் நடந்தப்போ கூட எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. டாக்டர் என்கிட்ட ஒரு வருஷம் மட்டும்தான் சொன்னாங்க. இந்த உலகத்தில் கொடுமையான தண்டனை என்பது டயாலிசிஸ் தான் சொல்லி நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊசி போடணும். 4 வருஷமாக ஒரே இடத்துல 750 ஊசிகளை போட்டிருக்கேன். இது ஒரு பெரிய கொடுமைனே சொல்லலாம். உப்பு சாப்பிடவே கூடாது, நிறைய உணவுகளை சாப்பிடக்கூடாது. என்னோட எதிராளிக்கு கூட இப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது. திருமணமாகி 25 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி வரும் குடும்பத்தில் மருத்துவமனை கூட்டிகிட்டு போகிறதே இல்லை. வீட்டில் தனியாக தான் இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ரூபாய் 35 லட்சம் செலவாயிருக்கு இது வரைக்கும். எனக்கு 1.15 கோடியை கொடுத்து நடிகர் சிரஞ்சீவி எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க. ஆனால் பல நடிகர்கள் நான் எப்படி இருக்கேங்கிற கூட கேட்டதே கிடையாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையால் தான் யார் என் மேலே அக்கறையாக இருக்கிறாங்கிறது எனக்கு தெரிய வந்திருக்கு. சொல்லப்போனால் ஷூட்டிங்கில் எனக்கும் அவருக்கும் சண்டையே நடந்திருக்கு. ஆனால் அவர் எனக்கு உதவி செஞ்சுருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி நடிகர் பொன்னம்பலம் சொல்லிக்கிட்ட எந்த மாதிரி தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.